ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூர்ல தமிழக வெற்றிக் கழக பூத் கமிட்டி மாநாடு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சிருந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் தன்னுடைய இளம் ரசிகர்களுக்கெல்லாம் சில அட்வைஸ் பண்ணி ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த போஸ்ட்ல பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் கோவை இளம் ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு அன்பு வேண்டுகோள்னு சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. அதாவது நம்ம இளைய தோழர்கள்லாம் நம்ம வண்டிகளை டூ வீலர் வண்டியில ஹெல்மெட் போடாம வேகமா ஃபாலோ பண்றது, செக்யூரிட்டி டீமோட வண்டி மேல ஏறுறது, குதிக்கிறதுன்னு சில விஷயங்கள் செஞ்சது, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே கவலையா இருந்துச்சுன்னு ரொம்பவே உருக்கமா சொல்லியிருக்காரு விஜய் அவர்கள். அதனால இப்ப கொஞ்சம் உங்ககிட்ட மனசை விட்டு பர்சனலா பேச விரும்புறேன். நான் டிராவல் பண்ணிட்டு இருந்தப்போ ஆம்புலன்ஸ் போறதுக்கான வழியை சரி பண்ணி விட்டீங்க, அதை பாராட்டியே ஆகணும். அதுதான் நீங்க. இப்படிலாம் செய்யற நீங்க அளவு கடந்த அன்பால நீங்க ஆபத்தான சில விஷயத்தையும் செய்றீங்க. எனக்கு எப்பவுமே உங்களோட பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். நீங்க கிடைச்சதுக்கு நான் என்ன தவம் செஞ்சேன்னு தெரியல. உங்க அன்பு தான் எனக்கு எப்பவுமே ப்ரெசியஸ். உங்களை நான் கை கூப்பி கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உங்க அன்பை நான் மதிக்கிறேன். நீங்களும் என் மேல அன்போடு இருக்கிறது உண்மைனா எப்பவுமே இது போல ஆபத்தான விஷயத்த நீங்க செய்யவே கூடாது. இத கட்டளையாவோ கண்டிப்பாவோ கூட எடுத்துக்கங்க, தப்பே இல்லை. நம்ம அரசியல்ல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோட கண்டிப்பும் செல்ஃப் டிசிப்ளினும் 100% சமரசம் இல்லாம தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இனி வரப்போற மக்கள் சந்திப்புல நீங்க இதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புறேன். செய்வீங்க, செய்றீங்க. Okay, thank you friends, love you all அப்படின்னு ரொம்பவே உருக்கமா பதிவிட்டிருக்காரு தவெக தலைவர் விஜய் அவர்கள்.